maharashtra வில் நேற்று நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவில் 58.2% வாக்குகள் பதிவாகின. அதேபோல் jarkantஇல் நடைபெற்ற இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் 68% வாக்குகள் பதிவாகின. இந்நிலையில் maharashtra மற்றும் jarkantஇல் சட்டப்பேரவை தேர்தல் முடிவுற்றதும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் அடுத்தடுத்து வெளியாகின. அதில் பாஜக தலைமையிலான மகாயூதி கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 288 தொகுதிகள் அடங்கிய maharashtraவில் பெரும்பான்மை எண்ணிக்கை பெற 145 தொகுதிகளில் வெல்ல வேண்டும். பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமான மேட்ரிக்ஸ் மகாயூதி கூட்டணி 150 முதல் 170 இடங்களில் வெல்லும் என்றும், பீப்புள் பல்ஸ் நிறுவனம் 175 தொகுதிகள் முதல் 195 தொகுதிகள் வரை வெல்லும் என்றும், CHANAKYAA கருத்து கணிப்பு நிறுவனம் 152 முதல் 160 தொகுதிகளை மகாயூதி வெல்லும் என்றும் கணித்துள்ளது. முன்பு பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்திற்கு அடுத்தபடியாக தேசிய ஜனநாயக கூட்டணியை ஏமாற்றிய மாநிலங்களில் maharashtraவிற்கு முக்கிய இடம் உண்டு. அப்பொழுது கோடைக்காலம் என்பதால் விவசாய மக்களிடையே வறட்சி உள்ளிட்ட காரணங்களால் ஆளும் மத்திய ஆட்சி மீது அதிருப்தியில் இருந்ததன் விளைவு இண்டி கூட்டணியை நாடாளுமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுத்தனர். ஆனால் தற்போது மழைக்காலம் என்பதால் விவசாயிகள் வீரியத்துடன் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க மாட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் maharashtra பகுதியில் சோயாபீன் மற்றும் வெங்காய சாகுபடி அதிகமாக நடந்து வருகிறது. மத்திய அரசு வெங்காயம் மற்றும் சோயாபீன் ஏற்றுமதி வரியை 40% 20% குறைத்தது. அது மட்டுமல்லாமல் குறைந்தபட்ச ஆதார விலையுடன் வாங்கவும் முடிவு செய்தது. இந்த முடிவு maharashtra விவசாயிகள் மத்தியில் பெரும் ஆதரவை பாஜகவிற்கு உருவாக்கியிருக்கிறது. மேலும் மும்பை போன்ற பகுதிகளில் பாஜக ஏற்படுத்தியிருக்கும் வளர்ச்சியின் தாக்கம் நகரவாசிகளை பாஜகவை தேர்வு செய்ய வாய்ப்பாக அமைகிறது. மேலும் அங்குள்ள தமிழ், தெலுங்கு உட்பட மொழி சிறுபான்மையினர் மத்தியிலும் பாஜக ஆதரவை வைத்திருப்பதால் ஒட்டுமொத்தமாக ஹரியானா போல் maharashtraவிலும் பாஜக வெற்றி கொடி நாட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. maharashtra சட்டமன்ற தேர்தல் என்பது எப்பொழுதும் போல் கணிக்க முடியாததாகும். இந்த தேர்தலிலும் ஏற்கனவே ஒரு கட்சியாக இருந்த இரு கட்சிகள் இரண்டாக பிளவுபட்டு எதிரெதிரே நிற்பதால் எப்படி கணிப்பது என்று தெரியாமல் கருத்து கணிப்பு நிறுவனங்கள் விழி பிதுங்கி நின்றனர். ஆனால் தற்போது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் நிறுவனங்கள் பெரும்பாலும் ஒருமித்த கணிப்பை கொடுத்திருப்பதால் இது முடிவாக அமையுமா என்பதை 23ஆம் தேதிதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். jarkantஇல் நிச்சயமாக பாஜக கூட்டணிதான் ஆட்சியை கைப்பற்றும். அதுபோல் maharashtraவிலும் ஹரியானா போல் ஒரு சர்ப்ரைஸ் உருவாகவும் அதிக வாய்ப்பிருக்கிறது என அரசியல் நோக்கர்கள் கருதி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.